இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு சாமியை கும்பிட்றத தவிர வேறு வழியே இல்லை. நம்ம ஆபத்தில் இருந்தாலும் கஷ்டத்தில் இருந்தாலும் ஃபஸ்ட்டு கூப்பிட்றது சாமியை தானே. கரெக்டாக ஒரு ஆறரை மணிக்கெலாம் கிளம்பி கோயிலுக்கு போயாச்சு. கோயிலுக்குள்ளே போனாலே இந்த பாடக்காவடியை தான் பார்த்தோம். இந்த காவடி வந்து உயிருக்கே போராடிட்டு இருந்தாங்க. உயிர் தப்பிச்சு வந்தால் இந்த காவடி எடுப்பாங்க. இதுவும் ஒரு வேண்டுதலாம். போனோடனே சித்தியும் குளிச்சுட்டு கும்பிடு தானே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பின்னாடியே அப்படியே நாங்களும் ஒரு மூணு சுற்று சுற்றிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றனால புஷ்ப பல்லாக்கு கிளம்பும். இந்த பல்லாக்கு தான் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இது ஃபுல்லாகவே பூவாலேயே அலங்காரம் பண்ணி அம்மனை கூப்பிட்டு போவாங்க. இந்த அம்மன் தான் இன்றைக்கி ஊர்வலத்துக்கு போகிறாங்க. அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அப்படியே ஸ்ரீ ஸ்ரீ பாப்பா கொஞ்ச நேரம் உட்காந்துருக்குன்னு சொன்னாங்களா, அப்படியே அவங்களையும் உட்கார வச்சு சாமியை வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே நைஸாக கிளம்பி வந்தாச்சு. கரெக்டாக நாங்கள் உட்கார போகிறப்ப பல்லாக்குமே வெளியே தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி ஊர்வலத்தை பார்த்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு இருந்தால் ஒம்பது மணி ஆகுன்றனால அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில்.